வணக்கம் நண்பர்களே. கனகாம்பர பூக்கள் யாருக்குமே தெரியாமல் இருக்காது. பர்டிகுலராக எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச பூன்னே சொல்லலாம். மல்லிகைப்பூவுக்கு பேர்னா இந்த கனகாம்பரம் தான். கல்யாண வீடு, விசேஷ வீடு, அதுக்கப்புறம் கோயில்களில் வந்து மாலை கட்டுறதுக்குன்னு இந்த கனகாம்பரத்தை வந்து நிறைய பயன்படுத்துவாங்க. அதில் நிறைய நிறங்கள் வந்திருக்கு கனகாம்பரத்துலேயுமும். இந்த மஞ்சள் கலர் கூட முன்னாடியே ஃபேமஸ் தான். இது வந்து காமனாக வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இலைகள் வந்து நல்ல பச்சை நிறத்துலையும் அந்த மஞ்சள் வந்து நல்ல மாம்பழ மஞ்சள்னு சொல்லக்கூடிய நிறத்துலையுமே அந்த பூக்கள் இருக்கும். இதிலே வந்து இப்போ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரேராக அரிய வகை வேரிகேட்டட் மஞ்சள் கனகாம்பரம் கூட வந்திருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கனகாம்பரத்தை வந்து ஆங்கிலத்தில் குரசாண்ட்ரான்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த செடியை வந்து வேரிகேட்டட் crossandra அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இந்த மஞ்சள் கூட இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் வேரிகேட்டட் crossandra. இலைகளில் பார்த்தாலே தெரியும். வேரிகேட்டட் என்னன்னா அந்த இலைகளில் வந்து ஒரு வெள்ளை கலர் சேர்ந்து வர்றது தான் வந்து வேரிகேஷன்னு சொல்லுவாங்க. இலைகளில் பார்த்தோன்னே அந்த நம்ம வெள்ளை கலர் சேர்ந்து இருக்கிறனால அந்த நரம்புகள் ஃபுல்லாக வெள்ளை நிறத்தில் தனியாக தெரிகிறதுனால நம்ம வந்து இந்த செடியை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அது போக பூக்கள் வந்து அதே சேம் தான். நம்ம கனகாம்பர பூக்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். மஞ்சள் கனகாம்பரம் வந்து பூக்கள் நல்லா பெருசாக இருக்கும். இதில் வந்து பூக்கள் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இதோடைய பூக்களுடைய காம்புகள் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். நார்மலாக எல்லா கனகாம்பரம் பூக்களை விடையுமே இந்த கனகாம்பரத்துடைய காம்பு வந்து நல்ல நீளமாக இருக்குது. இந்த ரெண்டு பூவையும் கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து நார்மலாக உள்ள மஞ்சள், இது வந்து வேரிகேட்டடில் உள்ளது. காம்பு வந்து எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த வேரிகேட்டட் கனகாம்பரத்தோட பேர் வந்து crossandra மசைக்கான் பேர். இதோடைய தாயகம் பொதுவாகவே கனகாம்பரத்தோடைய தாயகம் பார்த்திங்கன்னா தென்னிந்தியா, அதுக்கப்புறம் இலங்கை. பல வண்ணங்களில் கனகாம்பரம் இருந்தாலும் இந்த வேரிகேட்டட் crossandra வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. வேரிகேட்டட் கனகாம்பரம்னு ஒன்று இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. லக்கிலி ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த பிளான்ட்டு கிடச்சிது. அப்போ தான் இந்த பிளான்ட் வாங்கினேன். இது வாங்கி இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. கொடுக்கும்போது ஒரு சின்ன பிளான்ட்டாக தான் கொடுத்தாங்க. இப்போ தான் வந்து ஃப்ளவரிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. இதுக்கு வந்து நல்ல வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வேர்கள் வந்து அழுகிரும். ரெண்டு செடி வாங்கியிருந்தேன், அதில் ஒரு செடி போயிடுச்சு. நல்லா வந்து நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இம்மீடியட்டாக ட்ரெயின் அவுட் ஆகணும். அந்த மாதிரி ஒரு மண் கலவையில் வைக்கும்போது இந்த செடிகள் வந்து நல்லா வளர்ந்து வருது. இதுக்கு வந்து நான் ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, மாட்டு எரு, அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொக்கோ பீட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இடங்கள் வந்து ஹாட் பிளேஸ்ன்றதுனால கொக்கோ பீட் சேர்க்கும் போது அந்த ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சிருக்கும். அதுக்காக தான் கொக்கோ பீட் சேர்க்கறது. இந்த கலவையில தான் நான் பொதுவாகவே எல்லா செடிகளும் வைக்கிறது. அதே மாதிரி மண் கலவையில தான் இந்த செடியும் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா வருது.
இந்த செடிக்குன்னு ஸ்பெஷலாக உரம் வந்து நான் வேறு எதுவும் கொடுக்கல. எக்ஸ்ட்ரா நம்ம வந்து மற்ற பூச்செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி வந்து எரு வந்து பாட்டிங் மிக்ஸ்லேயே சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த பூக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து ரோஸ் மிக்ஸ் கொடுப்போம் பார்த்தீங்களா, டாப் ரோஸ். அது வந்து ரோஸ் செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த கனகாம்பர செடிக்கும் போ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளவரிங் வந்து அந்த அந்த இது ஸ்பைக்ஸ் வந்து மொட்டுக்கள் வச்சு பூ வர ஆரம்பிச்சது. பொதுவாக கனகாம்பரம் வந்து இந்த வெயில் நேரங்களில் வந்து அந்த இலைகள் வந்து ஒரு மாதிரி கருப்படிக்கிறது, ஒரு மாதிரி பழுப்பாகிறது இருக்கும். இந்த செடியிலையுமே அந்த இலைகள் வந்து அடியில் உள்ள இலைகள் வந்து ஒரு மாதிரி பழுப்பு இருக்குது. அதுக்கு வந்து ஃபஞ்சிசைட் மட்டும் ஸ்ப்ரே பண்ணணும். மற்றபடி நோய் தாக்குதல் வந்து வரல. இதுக்கு வந்து அப்படி நோய் தாக்குதல் இருந்ததுன்னா நார்மலாக கொடுக்குற மாதிரி வேப்பெண்ணெய் கரைசல் வந்து ஒரு எம்எல் ஒரு லிட்டரில் கலந்து கொஞ்சம் சோப்பு லிக்விடும் கலந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சுனாலே இந்த செடிகள் வந்து நல்லா வளரும். இந்த செடிக்கு வந்து தினமும் தண்ணீர் கொடுக்கணும். அதே சமயம் முழு சூரிய வெளிச்சம் வேணும். ஃபுல் சன்லைட்டில் வைக்கும்போது தான் இந்த செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செடியை வந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு தான் நர்சரியில், ஆன்லைன் நர்சரியில் வாங்கினது. நீங்களும் கிடைச்சதுன்னா இந்த பிளான்ட் ஒன்று வாங்கி வளர்த்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் உங்கள் கார்டனும். அடுத்த வீடியோவில் வந்து கனகாம்பரம் வெரைட்டிஸ் ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் என்கிட்ட இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.